கொண்டே வரும். அப்பொழுது பார்வோன், பாருங்க, எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வரும்படியாக ஆண்டவர் மோசேயை அனுப்புறார்.
பார்வோன் ராஜா.
போய் என் ஜனங்களை நீ விடுவித்துக் கொண்டு வான்னு சொல்றார்.
ராஜா ஜனங்களை
மோசே அங்க பார்வோனிடத்துல போறாரு. பார்வோன்ட்ட போய் 1 2 3 அட்டம் எல்லாம் பண்றாரு.
ஓ ராஜா கிட்ட வா,
அட்டம் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப பார்வோன் சொல்றாரு, அப்பொழுது பார்வோன், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு வனாந்தரத்திலே பலியிடும்படி நான் உங்களை போக விடுவேன் அப்படின்றார்.
நீங்கள் உங்க தேவனை ஆராதிக்க சரி போ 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 வனாந்தரம் போ.
சரி, இதுவே பெரிய சக்சஸ் பாருங்க. இவ்வளவு நாள் ட்ரை பண்ணிட்டோம். ஏன்னா பார்வோன்ற ஒரு சாதாரண ஆள் கிடையாது பாருங்க. அந்த தேசம் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு சூப்பர் பவர்.
பார்வோன் யாரு?
அந்த நாட்கள்ல ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு சொல்லணும்னா ஈஜிப்ட் தான், எகிப்து தேசம்.
ஒரு பெரிய ராஜா.
அந்த எகிப்து தேசத்தினுடைய ராஜா அப்ப எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் கிங்.
ராஜா மட்டும் இல்ல, வல்லமை உள்ள பவர்ஃபுல் ராஜா.
அவர்கிட்ட மோசே போய் கேட்டுட்டு இருக்கிறார். Petition after petition after petition after petition, நடுவுல வாதைகள் ஆஃப்டர் வாதைகள் ஆஃப்டர் வாதைகள் நடந்துகிட்டே இருக்கு.
எங்க தேவனால போ
ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பார்வோன் கொஞ்சம் மடிஞ்சு வர்றாரு.
வாதை வாதை, அப்புறம் போன், அப்புறம்
என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு வனாந்திரத்திலே பலியிடும்படி நான் உங்களை போக விடுவேன். பெரிய சக்சஸ் நினைக்கும் பொழுது அவன் சொல்றான், ஆனாலும், இந்த நிறைய நேரத்துல இந்த ஆனாலும் தான் சிக்கல், நீங்கள் அதிக தூரமாய் போக வேண்டாம், எனக்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்றான்.
நீங்க போ போங்க. ஆனால் நீங்க ரொம்ப தூரம் போகக்கூடாது.
என்ன சொல்றான்னா, ரொம்ப தூரமா போகாதீங்க, பக்கத்திலே பண்ணுங்க, அப்படின்னா சீக்கிரம் வந்துருவீங்க.
போ, வனாந்தரத்துக்கு போ, போ, தூரமா
ஆனா தேவனுடைய திட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் விடுவிக்கணும், டோட்டலா விடுவிக்கணும், முழுமையாய் இவர்கள் விடுதலையை அனுபவிக்க வேண்டும் முழுமையாக அப்படின்றதுதான் தேவனுடைய திட்டம்.
வந்துடணும். விடுதலை இல்ல, போய் வந்துடணும்.
அவன் சொல்றான், போ, ஆனா ரொம்ப தூரம் போகாத, ஏன்னா என் ப்ரொடெக்ஷன் லைனை விட்டு போயிருவ, ஏதாவது உனக்கு தீங்கு வந்துடலாம், அதனால என் ப்ரொடெக்ஷனுக்குள்ளே இரு, தூரமா போயிடாத, என் கைக்குள்ளே இருன்றான்.
தூரம் போகக்கூடாது. போகக்கூடாது. இது பண்ணுங்க சொல்லுங்க.
ஆனா மோசே காம்ப்ரமைஸ் பண்றான்.
மோசே சொல்லுங்க.
ஆமென். அடுத்தது பாருங்க, இன்னொரு ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். யாத்திராகமம் 10 8-11.
அடுத்த
யாத்திராகமம் 10வது அதிகாரம் 8-11.
ஆதியாகமம் 10வது.